சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, போதும் சாயப்பா, இந்த தனிமையின் வாழ்க்கை எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை. தனிமை என்னை பாடாய் படுத்துகின்றது. எப்பொழுது என் துணையிடம் சேர்ப்பீர்கள் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் துணையிடம் சென்று பேசலாம் என்றால் அவர் எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லையே. அதையும் மீறி நான் போய் பேசினால் என்னிடம் அவர் பேசுவாரா என்றெல்லாம் நீ என்னிடம் புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த குழப்பங்களில் இருந்து முதலில் வெளியே வா. தெளிவான மனதோடு நீ எப்பொழுதும் இருந்தாலே ஒரு தெளிவான முடிவு உனக்கு கிடைக்கும். இந்த குழப்பங்களை உன்னை குழப்பிக் கொண்டு தான் இருக்கும். உன் எதிர்காலம் பற்றி எனக்கு தெரியும். அதனால் தான் நான் சொல்கிறேன், நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று இந்த நேரத்தில் உன் துணையை பற்றி நான் பேசியே ஆக வேண்டும். உன் துணை எப்பொழுதும் தெளிவான எண்ணத்தோடு தான் இருக்கிறார். எந்த குழப்பங்களும் இல்லாமல் தெளிவடைந்து இருக்கிறார். அந்த தெளிவான இதயத்தில் இப்பொழுது ஒருவர் இடம் பிடித்தும் விட்டார். உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? உன் வாழ்க்கையை சீரமைக்க வேண்டும் எண்ணம் எனக்கு இருக்கிறது. உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் சீரமைத்து விடுவேன். உன் கையில் அழகான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். என்ன சாயப்பா இப்படி குழப்புகிறீர்கள்? எனக்கு அழகான வாழ்க்கையை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது என் துணையின் மனதில் யாரோ ஒருவர் இடம் பிடித்து விட்டார் என்று சொல்கின்றீர்களே, இதற்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள் என்று கேட்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் துணையின் மனதில் இடம் பிடித்தது நான் தான். உன் சாயப்பாவாகிய நான் தான் உன் துணையின் மனதில் இடம் பிடித்து அவர் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவர் மனதை தெளிவுபடுத்தி உன் துணையையும் உன்னையும் ஒன்று சேர்த்து விடுவேன். என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று நீ கவலைப்படாதே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக சொல்கிறேன். உன் தெளிவான வாழ்க்கை நீ விரும்பிய துணையுடன் ஒன்று சேர்ந்து வாழப்போகிறாய். நீ எதற்கும் கலங்காதே. கூடிய விரைவில் உன்னையும் உன் துணையையும் ஒன்று சேர்த்து மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நான் அதற்கு வழி வகுக்கிறேன். கவலை கொள்ளாதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.